Welcome to TNPSC namadhe channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, 10ஆம் வகுப்பில் இருக்கக்கூடிய கொஷின்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப முக்கியமான கொஷின்ஸ், இலக்கணம் எல்லாமே வந்து கவர் ஆகிருக்கும், எல்லா கொஷின்ஸுமே இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோவை பாருங்கள். இதுக்கு முன்னாடி நம்ம 50 வினாக்கள் பார்த்துருக்கோம். 25 25ஆக ஸ்ப்ளிட் பண்ணி பார்த்துருக்கோம். ஸோ ரெண்டு வீடியோக்கள் போட்டிருக்கேன், பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 51வது கேள்வி, செய்யுளில் ஒரு பெயர் சொல் எச்சச் சொல்லாக திரிந்து அளபெடுப்பது டேஷ் ஆகும். ஆன்சர் ஆப்ஷன் டி சொல்லிசை அளபடை. 52வது கேள்வி, நசை என்பதன் பொருள் யாது? ஆன்சர் ஆப்ஷன் சி விருப்பம். நசை என்பது விருப்பம். ஸோ இந்த சொல்லின் பொருள், இந்த இலக்கணம் கேள்விகள் எல்லாமே நல்லா பார்த்துக்கோங்க. 53வது கேள்வி, செய்யுளில் ஓசை குறையும் போது அதனை நிறைவு செய்ய மெய்யெழுத்துக்கள் பத்தும் ஆயுத எழுத்து அளபெடுப்பது டேஷ் அளபடை. ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஒற்றளபடை. 54வது கேள்வி, ஒரு எழுத்து தனித்தோ பல எழுத்துக்கள் சேர்ந்தோ பொருள் தரும் வகையில் அமைவது டேஷ் ஆகும். ஆன்சர் ஆப்ஷன் டி சொல். 55வது கேள்வி, மொழி டேஷ் வகைப்படும். ஆன்சர் ஆப்ஷன் சி 3 வகைப்படும். இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமான கொஷின்ஸ். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இலக்கணம் சம்மந்தப்பட்டு அதிக கொஷின்ஸ் இதில் இருக்கும், பார்த்துக்கோங்க. 56வது கேள்வி, ஒரு மொழி ஒரு பொருளனவாம், தொடர்மொழி பல பொருளனவாம், பொது இருமையும் ஏற்பன என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் ஆப்ஷன் டி நன்னூல். 57வது கேள்வி, ஒரு சொல் தனித்து நின்று பொருள் தருமாயின் அது டேஷ் எனப்படும். ஆன்சர் ஆப்ஷன் சி தனிமொழி. 58வது கேள்வி, இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட தனிமொழிகள் தொடர்ந்து வந்து பொருள் தருவது டேஷ் மொழி ஆகும். ஆன்சர் ஆப்ஷன் சி தொடர்மொழி. 59வது கேள்வி, வினை அடியுடன் விகுதி சேர்வதால் உருவாகும் தொழிற்பெயர் டேஷ் வரும். ஆன்சர் ஆப்ஷன் சி விகுதி பெற்ற தொழிற்பெயர். 60வது கேள்வி, ஒரு வினை அல்லது செயலை குறிக்கும் பெயரானது எண், இடம், காலம், பால் ஆகியவற்றை குறிப்பாகவோ வெளிப்படையாகவோ உணர்த்தாமல் வருவது டேஷ் எனப்படும். ஆன்சர் ஆப்ஷன் சி தொழிற்பெயர். 61வது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் தவறானதை தேர்ந்தெடுக்க. ஆன்சர் ஆப்ஷன் பி நசையி என்ற சொல்லின் பொருள் விருப்பம்.
கீழ்கண்டவற்றுள் தவறானதை தேர்ந்தெடுக்கன்னு கேட்டிருக்காங்க. ஸோ நசை அப்படிங்கிறது பொருள் பார்த்திங்கன்னா விருப்பம்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதற்கான பொருள் என்ன அப்படிங்கிறத இங்கே கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? 62வது கேள்வி, கூற்று காரணம் கண்டறிக. கூற்று பாருங்க. பேறு என்பது முதுநிலை திரிந்த தொழிற்பெயர். காரணம் விகுதி பெறாமல் முதுநிலை திரிந்து வரும் தொழிற்பெயர் முதுநிலை திரிந்த பெயர் தொழிற்பெயர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆன்சர் ஆப்ஷன் டி கூற்று மற்றும் காரணம் சரி, ரெண்டுமே வந்து சரிதான். 63வது கேள்வி, வந்தவர் அவர்தான் இலக்கண குறிப்பு தருக. ஆன்சர் ஆப்ஷன் ஏ வினையால் அணையும் பெயர். 64வது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் தொழிற்பெயர் பற்றிய தவறான கூற்றை கண்டறிக. ஆன்சர் ஆப்ஷன் ஏ வினை வினைத்தன்மையாகி வினையையே உணர்த்தி நிற்கும். இதுதான் வந்து தவறான கூற்று தொழிற்பெயர் பற்றி. அடுத்ததா 65வது கேள்வி, மொத்த வணிகலன் என்னும் தொடரில் தமிழழகனார் குறிப்பிடுவது எது? ஆன்சர் ஆப்ஷன் பி வணிக கப்பல்களும் ஐம்பெரும் காப்பியங்களும் தான் சொல்கிறாரு. 66வது கேள்வி, காய்ந்த இலையும் காய்ந்த தோகையும் நிலத்துக்கு நல்ல உரங்கள் இத்தொடரில் அடிக்கோடிட்டது என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி சருகும் சண்டும். 67வது கேள்வி, கேட்டவர் மகிழ பாடிய பாடல் எது? தொடரில் இடம்பெற்றுள்ள தொழிற்பெயரும் வினையால் அணையும் பெயரும் முறையே டேஷ். ஆன்சர் ஆப்ஷன் டி பாடல் கேட்டவர். 68வது கேள்வி, வேர்க்கடலை, மிளகாய் வகை விதை, மாங்கொட்டை ஆகியவற்றை குறிக்கும் பயிர் வகை எதுன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் பி மணி வகை. 69வது கேள்வி, என் தமிழ்னா என்பதை பிரித்தெழுதுக. ஆன்சர் ஆப்ஷன் சி எம் கூட்டல் தமிழ் கூட்டல் நா. 70வது கேள்வி, மரமது மரத்தில் ஏறி மரமதை தோளில் வைத்து என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது மற்றும் ஆசிரியர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் சி தனிப்பாடல் திரட்டு சுந்தர கவிராயர். 71வது கேள்வி, தேனினும் இனிய நற்செந்தமிழ் மொழியே இவ்வரிகள் யாரால் இயற்றப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் டி க நமச்சிவாயர். 72வது கேள்வி, ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ்ச்சொல் அறிக. மோனோலிங்குவல் அப்படின்னா என்ன அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆப்ஷன் டி ஒரு மொழி. 73வது கேள்வி, பொறுத்துக நூல் மற்றும் நூல் ஆசிரியர்.
ஆன்சர் ஆப்ஷன் சி 2 3 4 1. நாம் ஏன் தமிழை காக்க வேண்டும் சொல்லிட்டு சேதுமணி மணியன் எழுதியிருக்காரு. தவறின்றி தமிழ் எழுதுவோம் சொல்லிட்டு மா நன்னன் எழுதியிருக்காரு. பச்சை நிழல் பார்த்தீங்கன்னா உதயசங்கர் எழுதியிருக்காரு. சொல்லாய்வு கட்டுரைகள் தேவநேய பாவாணர் எழுதியிருக்காரு. 74வது கேள்வி, பொறுத்துக. ஆன்சர் ஆப்ஷன் டி 3 2 4 1. வவல்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா உயிரெழுத்து, கான்சனன்ட் அப்படின்னா மெய்யெழுத்து, ஹோமோகிராஃப் அப்படிங்கிறது ஒப்பெழுத்து, டிஸ்கஷன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கலந்துரையாடல். 75வது கேள்வி, மூச்சு பயிற்சியே உடலை பாதுகாத்து வாழ்நாளை நீட்டிக்கும் என்று கூறியவர் யார்? Answer option D Thirumoolar. So இந்த கொஷின்ஸ் எல்லாமே வந்து பார்த்துக்கோங்க, ரொம்ப முக்கியமான கொஷின்ஸ். நம்ம வந்து 10th புக்கில் எல்லா கொஷின்ஸுமே கவர் பண்ணி எடுத்த கொஷின் பேப்பர் இது. அடுத்ததாக நம்ம 75லேருந்து 100 வரைக்கும் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத கொடுத்து வச்சுக்கோங்க. Thank you all.